பண்புடைய பெரியவர்கள் எல்லோரிடமும் எப்பொழுதும் பணிவோடு இருப்பார்கள். மிக முக்கியமாக பணிவோடு இருந்தால்தான் அவர்கள் பெரியவர்களாகவே மதிக்கப்படுகிறார். பணிவு என்பது பயந்து போவதல்ல. பணிவு என்பது எல்லோரும் நம்மை பார்த்து வியந்து போவது. ஒரு மனிதன் மனிதனாக அடையாளப்படுவதற்கே அவருக்கு பணிவுதான் அவசியமாக இருக்கு. துணிவுடைய வீரர்களை போற்றலாம், ஆனால் பணிவுடைய மனிதர்களைத்தான் மகான்களாக பார்க்கிறது. ஜல்லிக்கட்டு நடக்கும் போது அந்த காட்சியை நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்கு தெரியும் விளக்கம். யாருமே வாடி வாசல்ல இருந்து மாடு வரும்போது நேருக்கு நேரா போய் துணிச்சலோட நிற்பது இல்லை. சைட்ல கொஞ்சம் அடங்கி பணிந்துதான் நின்று அந்த மாடு சென்ற பிறகு அதனுடைய திமிலைத்தான் பிடிப்பார்கள். அப்ப பணிவோடு கலந்த துணிவு வெற்றியை தரும். பாற்கடலை பூனை நக்கி குடிப்பது போல இது ஒரு சிறிய முயற்சின்னு அவர் அவை அடக்கத்தோடு எழுதியதால் தான், பணிவோடு அந்த கம்பராமாயணத்தை தொடுக்க ஆரம்பித்ததால் தான் இன்றைக்கு கல்வியில் சிறந்த கம்பனாக உயர்ந்து நிற்கிறார். போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, அவையிலே இருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களே, ஆகச் சிறந்த மகான்களையும் மகரிஷிகளையும் உருவாக்கி தந்த ஞான பூமியாய் தியான பூமியாய் திகழ்கின்ற திருவண்ணாமலையிலே வாழுகின்ற கார்த்திகை தீபங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் மிக பணிவான வணக்கங்கள். நாம் எத்தனை பெரிய பதவியில் இருந்தாலும், எவ்வளவு சிறந்த உயரத்தில் இருந்தாலும், மேடை ஏறி அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள்னா சொல்ல முடியுமே தவிர அனைவருக்கும் துணிவான வணக்கங்கள்னு சொல்ல முடியாது.
சரிதான்.
அப்ப ஒருவர் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் அவர் உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கே இந்த சமூகம் அவரிடம் பணிவைத்தான் எதிர்பார்க்கிறது. வள்ளுவன் சொன்னான், பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பண்புடைய பெரியவர்கள் எல்லோரிடமும் எப்பொழுதும் பணிவோடு இருப்பார்கள். மிக முக்கியமாக பணிவோடு இருந்தால்தான் அவர்கள் பெரியவர்களாகவே மதிக்கப்படுகிறார்கள். எதிரணியில வந்து பேசும்போது அவங்க பணிவு அப்படின்னா கும்பிடு போடுறது, பயந்து போறதுன்னு அடுத்தடுத்து வரவங்க சொல்லுவாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பணிவு என்பது பயந்து போவதல்ல. பணிவு என்பது எல்லோரும் நம்மை பார்த்து வியந்து போவது.
சென்னையில திருவெற்றியூர்ல ஒரு சாமியார் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் பேரு திகம்பர சுவாமிகள். ஓரமா உட்கார்ந்து இருக்கிறாரு. ஒவ்வொரு மனிதனாக அந்த இடத்தை கடந்து செல்கிறார்கள். முதல்ல ஒரு மனிதன் போறான். அந்த சுவாமிகள் பார்த்து குரங்கு போகுது பாரு அப்படின்றார். அடுத்து ஒரு மனிதன் கடந்து போறான், மாடு போகுது பாருன்றார். அடுத்து ஒரு மனிதன் போறான், ஆடு போகுது பாருன்றாரு. இப்படி ஒவ்வொரு மனிதனையும் மாடு ஆடு குரங்குன்னு சொல்லிட்டே வந்தவரு அடுத்து ஒரு மனிதன் செல்லுகிறான். மிகுந்த அடக்கத்தோடும் நாகரிகத்தோடும் பண்போடும் ஒரு மனிதன் கடந்து செல்கிறான். அந்த மனிதனை பார்த்து திகம்பர சுவாமிகள், இதோ மனிதன் போகிறார் பார் என்று சொன்னார். அந்த மனிதன் தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் அவர்கள். அப்ப ஒரு மனிதன் மனிதனாக அடையாளப்படுவதற்கே அவருக்கு பணிவுதான் அவசியமாக இருக்கிறது. பணிவு என்பது செருக்கற்ற நிலை, அகந்தையற்ற ஒரு நிலை. இந்த உலகம் துணி உடைய வீரர்களை போற்றலாம், ஆனால் பணி உடைய மனிதர்களைத்தான் மகான்களாக பார்க்கிறது. சார், நான் இப்ப சிம்பிளா சொல்றேனே, ஒரு பரீட்சைக்கு ஒரு பையன் போறான், சரியா படிக்காம போயிட்டான், அந்த தேர்வுல ஆனா வெற்றி அடைஞ்சிட்டான். அடுத்த முறை அவன் படிப்பான்னு நினைக்கிறீங்க? அப்ப துணிச்சலால் ஒரு வெற்றி ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது அடுத்த முறை உழைப்பை செய்ய விடாமல் தடுக்கிறது. துணிச்சலுக்கும் அசட்டு துணிச்சலுக்கும் ஒரு மெல்லிய கோடுதான் இருக்கு. அப்ப அந்த துணிச்சல் அசட்டு துணிச்சலாக, துணிச்சலால் கிடைக்கப்பெற்ற வெற்றி அந்த துணிச்சலை அசட்டு துணிச்சலாக மாற்றுகிறது. அப்பொழுது கிடைத்த வெற்றி தோல்வியாக மாறுகிறது. இப்ப துணிச்சலால் கிடைத்த வெற்றி நிரந்தரமாக இருப்பதில்லை. துணிவு அப்போதைக்கு வெற்றி தரலாம், ஆனால் பணிவுதான் எப்போதைக்குமான வெற்றியை தருகிறது. மன்னிக்கவும், இன்னைக்கு இளைஞர்கள் இந்த துணிச்சலால் என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த துணிச்சல் பல விபரீதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ட்ரெயின்ல ஒரு பையன் போறான், தொங்கிக்கிட்டே செல்ஃபி எடுத்துட்டு போறான். கேட்டா துணிச்சலானவன் சொல்றான். அப்ப இந்த துணிச்சலுக்கான அந்த வார்த்தைக்கான புரிதலே இன்னைக்கு அடுத்த தலைமுறையிடம் இளைஞர்கள்ட்ட இல்ல. நாமெல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற பெரியவர்கள் எல்லாம் நம்முடைய ஆசிரியருக்கு பணிந்தோம், பெற்றோருக்கு பணிந்தோம், வாழ்க்கையில் வெற்றி பெற்றோம். ஆனா இன்னைக்கு இருக்கின்ற அடுத்த தலைமுறை எங்களுக்கு பணிவு இல்லை என்று சொல்லிவிட்டு நாங்கள் துணிச்சல் மிக்கவர்கள் என்று மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வேகம் ஆபத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் கவனிச்சு பார்க்கணும். பத்திரிகையில எல்லாம் நம்ம வாசிக்கும் போது துணிகர கொள்ளை அப்படிங்கிற வார்த்தையை பார்ப்போம். அப்ப துணிவு என்பது தீமைக்கும் துணை போகும், அதை நம்ம மறந்துடக்கூடாது.
ஜல்லிக்கட்டு நடக்கும் போது அந்த காட்சியை நம்ம பாத்தீங்கன்னா அதுக்கு தெரியும் விளக்கம். யாருமே வாடி வாசல்ல இருந்து மாடு வரும்போது நேருக்கு நேரா போய் துணிச்சலோட நிற்பது இல்லை. சைட்ல கொஞ்சம் அடங்கி பணிந்துதான் நின்று அந்த மாடு சென்ற பிறகு அதனுடைய திமிலைத்தான் பிடிப்பார்கள். அப்ப பணிவோடு கலந்த துணிவு வெற்றியை தரும். ஆனால் ஒரு ட்ரெயின்ல தொங்கிட்டு செல்ஃபி எடுக்கிறதுங்கிறது துணிச்சலை தாண்டி நான் தைரியமானவன் என்று உலகத்திற்கு காட்டுவதற்காக செய்யப்படுகின்ற ஒன்றுதானே தவிர அது வெற்றியை கொடுக்காது. துணிவு பலத்தை மட்டும் கொடுக்கும், ஆனால் பணிவுதான் பக்குவத்தை கொடுக்கும். வால்மீகி எழுதிய ராமாயணம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த ராமாயணத்தை தமிழில் தழுவலாக எழுதியவர் கம்பர். இன்றைக்கும் நாம் கம்ப ராமாயணத்தை போற்றுகிறோம் என்றால், ஏன்னா வால்மீகி ராமாயணத்தை அவர் எழுதிய பிறகு கம்பர் தொடங்கும் போதே பாற்கடலை பூனை நக்கி குடிப்பது போல இது ஒரு சிறிய முயற்சின்னு அவர் அவை அடக்கத்தோடு எழுதியதால் தான், பணிவோடு அந்த கம்பராமாயணத்தை தொடுக்க ஆரம்பித்ததால் தான் இன்றைக்கு கல்வியில் சிறந்த கம்பனாக உயர்ந்து நிற்கிறார். நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் கவனிச்சு பாருங்களேன். காட்டு தீயாய் பரவும் நெருப்பு சின்ன திரிக்குள் சிரிக்கும் போதுதான் அது விளக்கின் தீபமாய் வணங்க வைக்கிறது. அதே மாதிரி கட்டுக்கடங்காமல் சுற்றி திரியும் காற்று ஒரு புல்லாங்குழலுக்குள் நுழையும் போதுதான் இனிய கானமாக இசையாக மாறுகிறது. இப்ப எல்லா விஷயங்களுமே விதிக்குள் பணியும் போது, கட்டுக்குள் அடங்கும் போதுதான் அது நம்மை வணங்க வைக்கிறது, வாழ்வின் வெற்றியை தீர்மானிக்கிறது. 2011 வேர்ல்டு கப், அந்த வேர்ல்டு கப் இந்தியாவுக்கு மிக முக்கியமான மாபெரும் வெற்றி. ஏன்னா 28 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கப்பட்ட வெற்றி. அந்த வெற்றி கிடைச்சோனே நம்ம அப்ப இருந்த இந்திய அணியுடைய கேப்டன் தோனி அவர்கள் அந்த கோப்பையை வாங்கிக்கிட்டு அவர் வந்து நின்றுக்க மாட்டார். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த கோப்பையை கொண்டு வந்து தன்னுடைய அணி கிட்ட கொடுத்துட்டு அந்த கோப்பையை தொட கூட இல்லாம ஒதுங்கி நிற்பார். அப்ப சக மனிதருக்கு அவர் கொடுத்த மரியாதையும் சக போட்டியாளர்களுக்கும் சக பிளேயர்ஸுக்கும் அவர் கொடுத்த CEO வந்ததுக்கு அப்புறமும் கூட நாம் இன்னைக்கும் நினைவுல வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய மனிதர் அப்படின்னா அவர் ரட்டன் டாட்டா. என்ன காரணம்? நம்ம இன்னைக்கு நினைவுல வச்சிருக்கிற மறைந்து போன எல்லா மனிதர்களையும் யோசிச்சு பாருங்க. கலாம் அவர்கள், காமராஜர் அவர்கள், காந்தி அவர்கள், எல்லாரையும் யோசிச்சு பாத்தீங்கன்னா அவர்கள் பணிவால் வெற்றி பெற்றவர்கள். அதனால் அவர்கள் மறைவிற்கு பிறகும் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் நிறைவாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுகிறேன். உலக அரங்கில் இந்தியாவையே தலை நிமிரச் செய்த, இந்தியாவையே உயர்த்தி பிடித்த world's youngest chess champion Gukesh.
குகேஷ் அவர்கள் அந்த போட்டியில வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் எல்லாருமே அந்த வின்னிங் மொமெண்ட்டை தொலைக்காட்சியில பார்த்திருப்போம். நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு அவர் வேகமா அந்த நாற்காலியில இருந்து எந்திரிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டார். அவர் நினைச்சிருந்தா அப்பவே சந்தோஷத்துல அப்படியே எந்திரிச்சு கிளம்பி இருக்கலாம். ஆனா அந்த நாற்காலியை மெதுவா உள்ள தள்ளி வச்சுட்டு சதுரங்க காய்கள் எல்லாம் மறுபடியும் அங்க அடுக்கிட்டு அவரு அந்த சதுரங்கத்துக்கு கொடுத்த மரியாதையும் அந்த ஆட்டத்திற்கு அவர் காட்டிய பணிவும் தான் இன்றைக்கு குகேஷ் அவர்களை வெற்றி பெற செய்திருக்கிறது. இப்ப இன்னைக்கு இளைஞர்கள் ஒரு சின்ன தேர்வுல வெற்றி பெற்றா கூட வெளியில வந்து நியூஸ் பேப்பர் எல்லாம் கிழிச்சு போடுற மாதிரி, பத்திரிகையை கிழிச்சு போடுற மாதிரி ஒரு கொஸ்டின் பேப்பரை கிழிச்சு போட்டு ஆர்ப்பாட்டம் செய்யும் போது அந்த பணிவு அவர்களுக்கு இல்லை என்றால் அது மிக நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றியை தராது. துணிவு மனிதனுக்கு, எல்லா மனிதனுக்கும் இருக்க வேண்டிய ஒரு பெஸ்ட் குவாலிட்டி தான். எல்லா மனுஷனுக்கும் இருக்கணும் தான் துணிவு, பெஸ்ட் குவாலிட்டி. ஆனால் பணிவு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய மஸ்ட் குவாலிட்டி என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.